சவுண்டு உன்னோட சவுண்டு தான் அதிகமாக கேட்குது அப்படின்னு சொல்லி வன்மத்தில் ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் தான் Sathya. Sathya அன்னைக்கு வந்து எலிமினேஷன் ஆறாருலையா ஸ்டேஜ் நின்று சொல்கிறார், சவுண்டே உன்னோட சவுண்டு தான் இங்கே அதிகமாக கேட்குது அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்தில் அப்படியே வயிறு வந்து கப கப கபன்னு எரிய ஒருத்தனால தான் அப்படி பேச முடியும். சவுண்டே உன் சவுண்டு அதிகமாக கேட்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி வயிற்றுல வந்து எரிச்சலை வச்சுட்டு ஒருத்தன் பேசினா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் வந்து பேசினார். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மற்றவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பாசிட்டிவாக சொல்லிட்டு வராரு. அப்படி ஜாக்லின் எழுப்பிட்டு, ஜாக்லின் நீங்கள் தான் டாப் 5 டைட்டில் வின்னர், வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதில் ஒருவன் இருக்கான்ல, அவன் ஸ்கோர் பண்ணிட்டான். என்ன ஸ்கோர் பண்ணுறான் அப்படின்னா, இந்த வீட்டில் நிறைய பேர் வல்லவர்கள் இருக்காங்க, ஆனால் Sathya நீ ரொம்ப நல்லவன்டா, Sathya நீ ரொம்ப நல்லவன்டா அப்படின்னு ஒருத்தன் சீனாக போட்டான். சப்பா உடனே இவர், குமரா நீ தான் டைட்டில் வின்னர், குமரா நீ தான் டைட்டில் வின்னர், டாப் நீ தான் வரணும் அப்படின்னு ஒரு சீனாக போட்டாப்புல. அதுக்கப்புறம் இவங்க குரூப்பிசம் குரூப் இருக்கு இல்லையா, விஷால்கிட்ட, விஷால் நீ வந்து அடுத்து தள்ளிட்டடா, நீ ஒரு ஹீரோடா, அப்படியே அருண் நீ வந்து அப்படிடா, நீ தாண்டா பேச்சாளர் தலைவரடா, ஜெஃப்ரி நீ வந்து அப்படிடா, ரணவ் நீ வந்து இப்படிடா, ரஞ்சித் இப்படிடா, இந்த 5 பேர் சேர்ந்துட்டு இந்த அருணவ்னு ஒரு பையன் வந்தான்ல, அவனை அவங்க 5 பேர் குரூப்பிசம் பண்ணி தூக்குனா இல்லை. இவன் 70 நாள் எப்படி இருந்தாங்கிறீங்க? Sathya ஏதாவது திறமை இருந்துச்சு அவன்கிட்ட? ஒன்றும் கிடையாது. இவனோட மோத்திரை கிழிச்சதே வந்து Soundharya கிழிச்சிருப்பாங்க. அது Soundharyaட்ட எவ்வளோ பேடாக பிஹேவ் பண்ணா பார்த்தீங்களா? நீ எல்லாம் ஒரு பெண்ணா, நீ எல்லாம் எஜுகேட்டட் பெண்ணா, நீ வந்து படித்த பொண்ணு மாதிரி தான் இருக்கிறியா, சுரணாக்கா மாதிரி இருக்குது, அப்படியெல்லாம் இவன் பேசினால அதுதான் இவனுடைய உண்மையான முகம். என்ன அப்படின்னா, அந்த ஷோக்கு நல்லவன் மாதிரி நடிச்சுட்டு நம்ம எதுவுமே பண்ணாமல் நல்லவன் மாதிரி நடிச்சுட்டு போயிடலாம். அந்த அன்னைக்கு வச்சு செஞ்சு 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 விட்டுருப்பார் விஜய் சேதுபதி. அடுத்த நாள்லேருந்து ஒரு குரூப்பிசம் பண்ணி ஒரு 70 நாள் இருந்திருக்காங்கன்னா அது காரணம் என்னென்னா இந்த குரூப்பிசம் கும்பல் தாங்க. பணக்கார குருபிசம் கும்பல். அதை அவனுடைய மோத்திரை கிழிச்ச நம்ம சவுண்டு தான். உடனே இந்த மாதிரி இவன் சொன்னானா சவுண்டு உன் சவுண்டு தான் அதிகமாக இருக்குன்னு, கிளம்புடா மச்சான் கிளம்பு கிளம்புன்னு சவுண்டு சொன்னது மாசாக இருந்துச்சு. உன் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.